அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் UAEக்கு போயிருக்கிறாரு. அங்கே அவருக்கு பிரம்மாண்டமான வரவேற்புலாம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது அமெரிக்காவுடைய இராணுவ தலைமையகமான பென்டகன் இந்திய இராணுவத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பாகிஸ்தானில் முன்னாள் பிரதமரே மீண்டும் பிரதமராக போகிறாரு. இதை மூன்றும் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிரதமர் மோடி அவர்கள் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு 2 நாள் சுற்றுப்பயணமாக போயிருக்கிறாரு. அங்கே ஐக்கிய அரபு அமீரகத்தின் இளவரசர் ஷேக் முகமது பிரதமர் மோடி அவர்களுக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்திருக்கிறாங்க இராணுவ மரியாதையோட. அங்கே சில நிகழ்ச்சிகளில் பிரதமர் அவர்கள் கலந்துக்க போகிறாரு. முக்கியமாக அங்கே அரசு உச்சி மாநாட்டில் உரையாற்ற போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இளவரசர் கூட அப்புறம் அரசு அதிகாரிகள் கூட பேச்சுவார்த்தை நடத்த போகிறாரு. அதற்கு அடுத்தது சுவாமி நாராயணன் கோயிலை திறந்து வைக்க போகிறாரு. இவர் நேற்று ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள இந்தியர்கள் முன்னாடி உரையாற்றுகிறாரு. இந்த கூட்டத்தில் 35,000க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. மிக பிரம்மாண்டமான ஒரு அரங்கத்தில் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. இந்திய பிரதமருடைய வருகையை கௌரவிக்கும் விதமாக அங்குள்ள மிகப்பெரிய ஒரு கட்டத்தில் இந்தியாவோட தேசிய கொடியை ஒளிரச் செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதமர் அவர்கள் UPI சேவையை அங்கே அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு ஷேக் முகமது முன்னிலையில். அடுத்தது அமெரிக்காவில் உள்ள இராணுவ தலைமையகமான பென்டகனுடைய செயலாளர் செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாரு. அங்கே அவர்கிட்ட இந்தியரை பற்றி சில கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. முக்கியமாக இராணுவத்தை பற்றி கேட்டிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியாவுடைய இராணுவம் எங்களுடன் சிறந்த ஒரு தொடர்பில் இருக்கிறாங்க. இந்திய இராணுவமும் அமெரிக்க இராணுவமும் சிறந்த தகவல் தொடர்பு கொடுத்துட்டு இருக்கிறோம், சிறந்த ஒரு உறவுல இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானில் நடக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையை நாங்கள் உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவில் உள்ள காலிஸ்தான் தீவிரவாதியான குர்பத் சிங் பண்ணுவை இந்தியாவோட அரசு அதிகாரி ஒருத்தர் கொலை முயற்சி செய்வதற்காக தொடர்புல இருந்தார் அப்படின்னு அமெரிக்கா குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. அந்த நபரை செக் குடியரசில் கைது செஞ்சு விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ செக் குடியரசு என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, கொஞ்ச நாளாவே இந்த நபரை நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கிறோம், தகுந்த ஆதாரங்கள் கிடைத்த உடனே அமெரிக்கா கிட்ட நாங்கள் ஒப்படைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் செக் குடியரசில் அமெரிக்காவும் வாதாடிட்டு இருந்தாங்க. இப்போ செக் குடியரசோட உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தகுந்த ஆதாரங்களை அமெரிக்கா வழங்காதனால இந்த நபரை நாங்கள் அமெரிக்கா கிட்ட கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாங்க. இதனால் அமெரிக்காவுக்கு ஒரு பின்னடைவாக பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த குர்பத் சிங் பன்னு காலிஸ்தான் தீவிரவாதிகளை வச்சு சில கருத்துக்கள் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் ஒரு 5 நாடுகள் இந்தியாவுக்கு எதிராக கருத்து சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாகவே இந்த கருத்துக்கள் சொல்லாமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாங்க. இதற்கு காரணம் என்னன்னா, இந்தியா தொடர்ந்து அரபு நாட்டில் அவங்களுடைய செல்வாக்கு உயர்ந்துட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட அதிபர் புதின் அவர்கள் இந்தியாவை மாதத்துக்கு ஒரு டைமாவது புகழ்ந்து பேசாமல் இருக்க மாட்டார். குறிப்பாக மோடி அவர்களையும் பெருமையாக பேசிகிட்டே இருப்பார். இதற்கு இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர்களும் அவர் நிறையா கருத்துக்கள் சொல்லியிருந்தார். ரஷ்யாவை போல் எந்த ஒரு நாடு இருக்காது, ரஷ்யாவோட நட்பும் இந்தியாவோட நட்பும் என்பது ஒரு சீரான நட்பு, எந்த ஒரு சூழ்நிலையிலுமே இரண்டு நாடுகளும் பகையாளியாக மாறினதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மேற்கத்திய நாடுகள்லாம் ரஷ்யா இந்தியாவோட உறவுகள் இன்னும் அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்கு ஒழிஞ்சு குறைய வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. முக்கியமாக இந்தியா ஈரானுடைய உறவை மேம்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் அமெரிக்கா இந்த காலிஸ்தான் தீவிரவாதியோட பன்னு பிரச்சனையை கொஞ்சம் அமைதியை காக்குறாங்க. இருந்தாலும் அமெரிக்கா இன்னும் எதிர்காலத்தில் காலிஸ்தானை வச்சு இந்தியாவை ஏதாவது பிளாக்மெயில் பண்ண வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பாகிஸ்தானில் நவாப் ஷரீப் கட்சியும் பிலாவல் புட்டோ கட்சியும் தான் கூட்டணி அமைச்சு பிரதமர் யார் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ நவாப் ஷரீப் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஷபாப் ஷரீப் தான் பிரதமராக போகிறாருன்னு அவருடைய சகோதரரை பரிந்துரை செஞ்சிருக்கிறாரு. இதற்கு பிலாவல் புட்டோ நவாப் ஷரீப் அவர்கள் யார் பிரதமராக நியமிக்கிறாரோ அவங்கள நாங்கள் முழு மனதோட ஏற்றுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதனால் பாகிஸ்தானுடைய அரசியல் குழப்பம் ஒரு வழியாக தீர்ந்து ஷெபாஸ் ஷரீப் பிரதமராக வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கு தகவல். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.